Kanchipuram Ekambaranathar December 2025 கும்பாபிஷேகம் நடைபெற்று கோயில் ரொம்ப புதுப்பொலிவோடு இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரங்கால் மண்டபம் ஒன்று. இதுக்கு முன்னாடி பக்தர்களை அனுமதிக்காமல் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு பிறகு அதையும் புதுப்பிச்சு க்ளீன் பண்ணியிருக்காங்க. அதனால் உள்ளே அனுமதிக்கிறாங்க. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. உள்ளே போகும்போதே விநாயகருக்கு ஒரு சன்னதியும், முருகப்பெருமானுக்கு ஒரு சன்னதியும், ஆறுமுகனுக்கு ஒரு சன்னதியும் இருக்குது. அவங்கள பார்த்துட்டு இந்த மண்டபத்தை பார்க்கலாங்க. மண்டபம் ரொம்ப பெரிய மண்டபம். விதவிதமான தூண்கள், ஒவ்வொரு தூண்களையும் நிறைய சிற்ப வேலைப்பாடுகள். உள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஒரு குளமும் இருக்குங்க. ரொம்ப அழகாக படிக்கட்டுகளோடு இருந்தது. ஸோ அந்த குளத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கோயிலுக்கு வரலாம். குளத்தில் இன்னும் தண்ணி இல்லை இப்போது. பட் அந்த படிக்கட்டுகள் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த ஆயிரங்கால் மண்டபத்துலேயும் கணிசமாக ஒரு அரை நாளுக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணலாம். பட்டு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒன்று. கோயிலுக்கு போகும்போது இந்த ஆயிரங்கால் மண்டபத்தையும் பாருங்கள். அது இப்போ தான் திறந்திருக்காங்க. Thank you.